வணக்கம் guruji.
வணக்கம்.
வகுப்புல வந்து முருகப்பெருமானுக்கும் பிள்ளையாருக்கும் பூ சொல்லியிருந்தீங்க. அது போல சிவனுக்கும் பார்வதி அம்மனுக்கும் பெருமாளுக்கும் என்ன பூ வைக்கணும் guruji?
பெரும்பாலும் சிவனுக்கு வந்து வில்வ இலை வைக்கிறது சிறப்பு. வில்வ இலை, கதம்பம் பூ வைக்கலாம்.
ஓகே guruji.
கதம்பம். அதே மாதிரி ஆமா, பெருமாளுக்கு மல்லிகைப்பூ,
ஓகே, சிவனுக்கு மல்லிகைப்பூ.
பார்வதிக்கும் மல்லிகைப்பூவே. முருகனுக்கு செண்பகம் வைக்கலாம்.
ம்.
விநாயகருக்கு செம்பருத்தி வைக்கலாம்.
ஆமாம் guruji. இன்னொன்று guruji, நீங்கள் இந்த சப்த கன்னிமார் சொல்லி ஒரு கதை சொல்லிட்டு சொன்னீங்க. 7 பேர் இருக்காங்க, அவங்க வந்த கதை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதில் ஒரு ஏதாவது ஒரு கதை இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும் guruji.
அது பெரிய பெரிய, அதுவே 1 மணி நேரம் ஆயிரும்.
ஆன்மீகம். 7 பேர்ல ஒருவரை பத்தி சொல்லுங்க guruji.
கண்டிப்பா நம்ம வந்து கதைகள்னு ஒண்ணு போயிட்டு இருக்கு இல்லையா, அது அந்த நிகழ்ச்சியை சொல்லுவோம். சப்த கன்னிகள் நவகன்னிகள் இருக்கு. அது நம்ம தெய்வமா கும்பிடுற காரணம் என்னன்னு இருக்கு. கண்டிப்பா அதை வந்து அது தனியா ஒரு இடம் சொல்லுவோம். இப்போதைக்கு இது வேண்டாம். இந்த கதை பெருசா போயிடும், அதுவே அரை மணி நேரத்துக்கு மேல ஓடிடும். எல்லாரும் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க.
சரி guruji.
நல்லது.
Thank you Guruji. நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்க. வணக்கம்.
நான் பிரபாகர் வடபழனில இருந்து பேசுறேன்.
சொல்லுங்க சார். வணக்கம், சொல்லுங்க.
ஐயா இப்போ கணபதியிலே பாத்தீங்கன்னா சனி கேது, புதன் கேது, சந்திரன் கேது இப்படி இருக்கிறச்ச சிவன் கோயில் இருக்கக்கூடிய கணபதியை வழிபடுறதும் பெருமாள் கோயில வழிபடுறதும் பார்வதி அம்மன் அதாவது மீனாட்சி அம்மன்.
ஆ ஆ எல்லாம் ஒரே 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 தத்துவம் தான் சார். எல்லா இடத்துலயுமே விநாயகர் வழிபாடு செய்யலாம்.
ஓகே
அவர் எந்த கோவில்ல இருந்தாலும் விநாயகர் விநாயகர் தான். விநாயகர் வழிபாடு எங்க வேணாலும் செய்யலாம்.
ஓகே.
நீங்க நீங்க கும்பிடக்கூடிய இடத்துல தெய்வ விநாயகரை கும்பிடுறவங்க மறக்காம கும்பிட்டா போதும்.
ரெண்டாவது. ஓகே ஓகே. இல்ல நர்த்தன விநாயகர்னு ஒன்று சொல்லிட்டு நடனம் ஆடின கோலத்துல இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து எந்த மாதிரியான கிரக சேர்க்கையில இருக்க கும்பிடலாங்க ஐயா?
மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரம் நர்த்தன விநாயகர்,
ஓகே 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 ஓகே
நடராஜ பெருமான் மாதிரி நடனத்தை குறிக்கக்கூடியது.
ஓகேங்க ஐயா. ஐயா இன்னொன்னு ஒரே ஒரு கேள்விங்கய்யா. சனி குரு சேர்க்கையும் புதன் சனி சேர்க்கையும் அதாவது தசா புத்தியில வரும்போது சனி தசையில வந்து புதனுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும். அதே சமயத்துல குரு சனி சேர்க்கையில சனிக்கு வந்து குருவுடைய சேர்க்கை ஜாஸ்தி, அதாவது குணங்கள் ஜாஸ்தியா வெளிப்படுமா ஐயா?
ஆமா, எப்பவுமே தசா புத்தியில புத்தினுடைய குணம் தான் அதிகமா வெளிப்படுங்க. தசையோட அளவு அதிகமா வெளிப்படாது.
ஓகே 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 ஓகேங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
நல்லது.
குருநாதரே வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க குருநாதா, சொல்லுங்க.
விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் குருநாதரே.
வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லது.
குருநாதரே, இப்போ எல்டியும் ஹெச்டியும் ஒரே வீட்டுல சார பரிவர்த்தனையா இருக்குது மகரத்துல.
சரி.
ஒருத்தர் உச்ச வர்க்கோத்தமத்துல இருக்காரு, இன்னொருத்தர் வந்து கரணநாதனா இருக்காரு.
ம். ம்.
இப்ப இவர் வந்து எல்டி ஆயிடுவாரு. இப்ப இந்த இதுல வந்து யார வழிபாடு பண்ணலாம்? சூரியனும் செவ்வாயும் குருநாதரே.
உங்க கேள்வியை புரிஞ்சுக்கிட்டேன். யார் பலன் தர வேண்டுமோ அவர் பலன் தராம பலன் தராதவர் தான் தருவார். உல்டா மாத்திட்டு தான் தருவாங்க. எல்டியா இருக்க ஒரு ஹெச்டியா மாறுவார், ஹெச்டியா இருக்க எல்டியா மாறிடுவார்.
சரி
அப்ப நீங்க எந்த பொசிஷன்லையும் பரிவர்த்தனைக்கு முன்னால யார் இருக்காங்களோ ஹெச்டியா இருக்காங்களோ அவரை தான் கும்பிடணும்.
சரி, அது கல்யாணத்துக்கு அப்புறமா இல்ல இனிஷியல்ல இருந்தே முதல்ல இருந்தே?
பரிவர்த்தனைக்கு முன்னால யாரு டிகிரி படிக்க ஹை டிகிரியோ அவரை தான் கும்பிடணும்.
ஓகே, சரி சார். அடுத்தது குருநாதரே, 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும்
நீங்க பேசுறது கேட்கல. சரி, அடுத்தாளு.
5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சுக்கிரனுடைய சாரத்துல இருக்கிறாங்க
ம்.
குருநாதரே.
ம். அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணலாங்க. 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சுக்கிரனுடைய சாரத்துல இருக்கிறாங்க.
குருநாதர் கேட்கலையா?
சுக்கிரனுடைய அம்பாளை கும்பிடலாம், காமாட்சி அம்மனை கும்பிடலாம். அது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும்.
விநாயகர்,
அந்த சுக்கிரன் ஆண் வீட்டுல இருந்தா விநாயகரை கும்பிடலாம்.
சரி, விநாயகர் குருநாதரே, நீங்க விநாயகர் ஆண் வீட்டுல இருக்காரு சுக்கிரன்.
அதான் சொன்னேன், அந்த சுக்கிரன் ஆண் வீட்டுல இருந்தா விநாயகரை கும்பிடலாம். ரெண்டே பேர் தான். ஒண்ணு விநாயகர் ஆண் வீட்டுல இருந்தா, பெண் வீட்டுல இருந்தா காமாட்சி அம்மனை கும்பிடலாம்.
சரி, ராகுவோட சேர்ந்து இருந்தாலும்.
ஒரு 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 ஜாதகத்துல குழந்தையால தான் அப்பா அம்மாவுக்கு ஒரு கர்மா நடக்குது அப்படிங்கிறத எப்படிங்கய்யா சொல்றது? அது அப்படி சொல்லலாமாங்கய்யா?
சொல்லலாம். நீங்க மீட் பண்ணிக்க சொல்றேன். 5ஆம் அதிபதி ஏதேனும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா அந்த குழந்தை ஜாதகம் அப்பாவுக்கு பெருசா வேலை செய்யும். 9ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா அந்த குழந்தை அப்பாவுக்கு அதிகமா வேலை செய்யும். திரிகோணாதிபதிகள் பலம் பெற்ற ஜாதகங்கள் பெற்றோருக்கு சிறப்பாக வேலை செய்யும். பாவத் பாவான்னு ஒண்ணு இருக்கு. அப்படி பாவத் பாவான்னா என்னன்னா, 9ஆம் அதிபதி பலம் பெற்றிருந்தா அப்பாவுக்கு நிறைய வேலை செய்யும். 4ஆம் அதிபதி வேலை செய்யுந்தா ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா அம்மாவுக்கு வேலை செய்யும். 3ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா வேலை செய்யும். அப்ப ஆட்சி உச்சம் நீசம் இந்த மூணுல ஏதேனும் ஒரு பொசிஷன் இருந்தாலே அந்த ஜாதகம் அந்த காரக உறவுக்கு சிறப்பாக பலனை தரும். அதெல்லாம் தாராளமா சொல்லலாம். நல்லது. அடுத்து
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க கார்த்தி.
சார், இது இப்போ இந்த ரெண்டுல சனி இருந்து இது ஜோசியம் படிக்காம ரெண்டுல சனி உள்ளவங்களுக்கும் அந்த ஜோசியம் படிச்சு ரெண்டுல சனி உள்ளவங்களுக்கும் பலன் எப்படி சார் வேறுபடும்? வேறுபாடு எப்படி சார் இருக்கும்?
பயம் இல்லாம இருப்பாரு சகா. ஜோசியம் படிக்காம இருக்கும்போது. ஜோசியம் படிச்சு கொஞ்சம் பயந்து இருப்பார், அவ்வளவு வித்தியாசம்.
அது பெரிய இது வராது சார்.
ஆமா, ரெண்டு செயல்ல எந்த மாற்றமும் இல்லை. தெய்வத்துக்கு பயந்து செய்யக்கூடிய வேலையும் தெய்வத்துக்கு பயப்படாம செய்யக்கூடிய வேலை என்ன வித்தியாசமோ அதே வித்தியாசமா இருக்கும்.
ஒரு பொய்யை கூசாம சொல்லுவார் ஜோசியம் படிக்காம சொன்னா. ஜோசியம் படிச்சோன்னா சொல்லும்போது பயம் இருக்கும், அந்த எரிஞ்ச குண்டு திரும்ப வீட்டுக்கு வரும்னு பயந்துகிட்டே இருப்பார். இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா ரெண்டுமே அந்த பயம் இருக்கும்போது அளவுக்கு அதிகமா பேச வராது. பயம் இல்லைன்னா அளவுக்கு அதிகமா பேசிடுவார். ஆனா ரெண்டுமே வலிக்கிற மாதிரி தான் பேசிடுவார். நல்லது. அடுத்து
இப்போ சார் இது விளக்கு ஏத்துறது வந்து நம்ம இப்போதைக்கு எதுவும் ஏற்பாடு முடியலன்னா கேண்டில் அந்த மாதிரி மெழுகுவர்த்தி ஏத்தி வைக்கிறது இப்போதைக்கு டெம்பரரியா இது பண்ணிக்கலாமா சார்?
அட்வைஸ் இல்ல. இப்ப ஒருத்தர் குண்டு பழுப்பு போட்டுக்கிட்டு போறாரு, நானும் தீபம் போட்டேன், அதான் தீபமா இருக்கு. எண்ணெய் ஊத்தி எரிகிறது தான் தீபமாகும். கண்டிப்பாக ஒரு விளக்கு எடுத்து அந்த விளக்குல திரி வச்சு எண்ணெய் ஊத்தி நெய் ஊத்தி போடுறதுதான் தீபம் ஒழிய ஹேண்டில் ஏத்துறதுலாம் தீப கணக்குல வராது.
அதான்.
அது வராது. அடுத்து
சரி, ஓகே, ஓகேங்க சார். சார் இப்போ எல்லாம் சார் ஜாதக ரீதியா சந்திரன் வந்து ஐ டிகிரிங்க சார்.
சரி,
அது வந்து சார் அதை நம்ம வந்து வணங்கக்கூடிய தெய்வம் சார் ராஜ மாதாங்கின்ற தெய்வத்தை வந்துட்டு நல்ல முறையா வணங்கலாமாங்க சார்? உபாசனை பண்றதுக்கு
கும்பலாம் கும்பலாம்.
அந்த கடவுள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க.
சந்திரனே ஒரு ராஜ கிரகம், அது ஒரு அம்மாவை குறிக்கிறது. ராஜமாதாவை கும்பிடலாமே
சார். ஓகேங்க சார், நன்றிங்க சார்.
தாராளமா. சந்திரன் ஐடி இருக்கும்போது ராஜமாதாவை கும்பிடலாம், ராஜ மாதாங்கியை கும்பிடலாம், ராஜ ராஜேஸ்வரியை கும்பிடலாம்,
ஓகேங்க சார்.
கும்பிடலாம். நீர் தெய்வங்களை கும்பிடலாம், கங்கா யமுனான்னு.
சார் துலாம் வீட்டுல இருக்கும்போதுங்க சார் அந்த கிரகம் சார் சந்திரன்.
தாராளமா ஐடி இருக்கும்போது தாராளமா ராஜ மாதாங்கி கும்பிடலாம், மாதாங்கி கும்பிடலாம்.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
சொல்லுமா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்மா.
சார் இப்போ வந்து இப்போ நம்ம இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் தனுசு லக்கணமா இருந்தா திரிகோணாதிபதிகளையும் கும்பிட சொல்றாங்க. இதுல எதை வந்து முக்கியமா கும்பிடணும்? அது
முதல்ல ரெண்டு தெய்வத்துக்குள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிடுவோம். இஷ்ட தெய்வம்ங்கிறது உங்களுக்கு அதை நினைக்கும் போதே ரொம்ப பிடிக்கும். உதாரணமா ஒரு நடிகரை பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ரஜினிகாந்தை பிடிக்குதுன்னா ரஜினிகாந்த் நினைச்சு உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா அவர் வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சியை கொடுப்பார் அவர். இந்த இஷ்ட தெய்வத்தின் மூலியமாக உங்களுக்கு எந்த வேலையும் நடக்காது, உங்களுக்கு மனசு மகிழ்வோட இருக்கும். புரியுதாமா?
Okay sir.
அதுவே உபாசன தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உங்க வேலையை அவர் செய்கிறார். உங்களுக்கு அவர் ஒரு ஒரு வேலைக்காரா கூட இருக்கிறார், உங்க பணிச்சுமையை குறைக்கிறார். சரியா? அதுவே ஒரு குடும்ப தெய்வமா இருந்ததுன்னா நீங்க செஞ்சு குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய நிலையில இருக்கும்போது அவர் அந்த வேலையை எடுத்துக்கிறார். குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியே வராம பாத்துக்கிறார். ஸோ ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு வேலை இருக்கு. அதுல குடும்ப தெய்வம்ங்கிற ஒரு விஷயம் நம் குடும்பத்தை காப்பாத்து. இஷ்ட தெய்வங்கிறது மன மகிழ்ச்சி தான் அதிகம் கொடுக்குது.
Okay sir.
உபாசனை உங்க வேலையை சுமந்து உங்களுக்கு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்குற வேலையை செய்யுது. நீங்க உதாரணமா ஒரு பெரிய ஜோசியர் ஆகணும், பெரிய டாக்டர் ஆகணும், அந்த அடையாளத்துக்காக பாடுபடுறது இஷ்ட தெய்வம் பாடுபடாது, உபாசன தெய்வம் தான் பாடுபடும்.
Okay sir. Sir இப்போ சூரியன் நீங்க
அந்த திரிகோணங்கள், அந்த திரிகோணத்துல இருக்கக்கூடியது எப்பவுமே 9ஆம் இடம் தான் உபாசனை, 5ஆம் இடம் வந்து இஷ்ட தெய்வம். இந்த வித்தியாசம் தான் இங்க இருக்கு.
ஓகே சார், இப்ப HD
குலதெய்வத்தை கும்பிடுறது நீங்க என்ன சம்பாதிச்சிருக்கிறீங்களோ அது வேற யாருக்கும் போகாம உங்க குடும்பத்துக்குள்ளேயே போறதுக்காக குலதெய்வத்தை கும்பிடுறோம்.
oh okay sir.
நல்லது.
Okay sir, நீங்க ஹெச்டி பிளானட் வந்து எந்த சூழ்நிலையுமே நல்லது பண்ணும் அது எந்த அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
இப்போ வந்து அது வந்து நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்கு, அதிக பகை பெற்றிருக்கு.
எப்படி இருந்தாலுங்கிற போது ஏறுமா எப்படி இருமா உன் கேள்வியை புரிஞ்சுட்டேன்.
ஆனா அவயோகியா இருந்தா ஒரு
எப்படி இருந்தாலுங்கிறதுல அவயோகி, அவயோகத்துக்கு இடம் கொடுத்த நட்சத்திராதிபதி, அஸ்தங்கம் பெற்ற கிரகம், வக்கரம் பெற்ற கிரகம், ராகு நெருக்கமா இருக்கு, சூரியன் கூட 2 பாயத்துக்கு நடுவில் பாவகத்திரி யோகத்துல இருக்கு, அவயோகியாவே இருக்கிறாரு, முடக்கு நட்சத்திராதிபதியா கூட இருக்கிறாரு, அஷ்டமாதிபதியா இருக்காரு, பாதகதியா இருக்காரு, நீசமா இருக்காரு, பரம நீசமா இருக்கு. எப்படி இருந்தாலும் அந்த வேலையை செய்தே தீர்வார்.
Okay okay sir.
எப்படி ஒரு தாய் தன் பெத்த குழந்தையை எவ்வளவு பசியோடு இருந்தாலும் அதுக்கு பால் கொடுக்க முயற்சிக்குதோ அந்த வேலையை அந்த ஹை டிகிரி செஞ்சே தீரும்.
Okay okay sir, நன்றி சார். Thank you.
அது வந்து அவர் அஷ்டமாதிபதி பாதகாதி அந்த மாதிரி எதுவுமே நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது கண்டிப்பா அது பலனை கொடுக்கும் நம்பினாச்சு. அடுத்து
ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க சிவா.
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்ங்க ஐயா.
வாழ்த்துக்கள், நன்றி.
நல்லா இருக்கீங்களாங்க ஐயா?
நல்லா இருக்குமா?
சரி ஐயா, இப்போ இந்த 7 சக்கரங்கள் நம்ம தியானம் பண்ண 7 சக்கரங்கள் இருக்கு. இப்போ மூலாதாரம், இந்த கேது, விநாயகர் அப்படின்னு சொல்றோம்.
ம்
இப்போ மீதி எல்லாம் மீதி இருக்கிற சக்கரங்களுக்கு என்ன கிரகங்கள், என்ன தெய்வங்கள் கனெக்ஷன் இருக்கு?
ம் முதல்ல மூலாதாரத்துக்கு கேது, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அங்க ஆன்மீகமும் இருக்கு, காமமும் இருக்கு. அதுக்கடுத்துக்கு சுவாதிஷ்டானம் சொல்லக்கூடியது, அதுக்கு இருக்கிறது சுக்கிரன். அதுக்கடுத்தது மணிபூரகம் சொல்லக்கூடியது தொப்புள் நாபி கமலத்துல இருக்கிறது. அங்கதான் சூரியனும் குருவும் இருக்காங்க. 2 கிரகமே இருக்கு. பகல் பொழுது சூரியனும் இரவு பொழுது குருவுமா இருக்காங்க. அதுக்கு மேல இருக்கிறது தைமஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த கிரகத்துக்கான நெஞ்சுக்குழியில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு செவ்வாய் தான் காரணம். தொண்டையில் இருக்கக்கூடியது வந்து விசுத்தி அல்லது தைராய்டு பாரா தைராய்டுன்னு சொல்லக்கூடியது. இந்த தொண்டையில் இருக்கக்கூடியதுக்கு புதன் தான் மூல காரணம். நெத்தியில் இருக்கிறது பிட்ரூட்டி அல்லது ஆக்னா. அந்த பிட்ரூட்டி அல்லது ஆக்னான்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு இருக்கிறது முழுசா சூரியன் மட்டும்தான். அதுக்கு மேல உச்சி மண்டியில் இருக்கக்கூடிய இருக்குது சகஸ்காரம்னு சொல்லக்கூடியது, அதுக்கு பினியல் கிளாண்ட் அல்லது தேர்ட் ஐ அப்படின்னு சொல்றோம். அதுக்கு மூல காரணமா இருக்கிறது முழுக்க முழுக்க குரு. இந்த உச்சி மண்டை தொடும்போது தான் குரு வர்றாரு. ஸோ இதுதான் அதோடைய 6 ஆதார சக்கரங்கள், 7 சப்த சக்கரங்கள்னு சொல்லுவோம்.
அடுத்து கீழே இருக்கிறது மூலாதாரம், அதுக்கடுத்து சுவாதிஷ்டானம், அதுக்கடுத்து மணிபூரகம், அதுக்கடுத்து அநாகதம், அதுக்கடுத்து விசுத்தி, அதுக்கடுத்து பிட்ரூட்டி, அதுக்கு மேல இருக்க சகஸ்காரம் அல்லது பினியல் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்க எந்த கிரகத்தோடைய நினைச்சு தீவிரமா பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த சக்கரம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்பர் 1. நம்பர் 2, எந்த பெயரால் நீங்க தொடர்ந்து அழைக்கப்படுகிறீர்களோ அந்த பேருக்கான சக்கரம் வேலை செஞ்சுட்டே இருக்கும். உதாரணமா நான் என்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்கள ஒரு அரசி அப்படின்னு சொல்லி புகழ்ந்தேன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு பெட்ரோட்டி சுரப்பியும் தேர்ட் ஐயும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். தன்னைத்தானே கூடுதலா பாதுகாக்க ஆரம்பிச்சுக்கிடுவாங்க. பேர் வச்சு கூப்பிடுறதுனால நல்லது நடக்குமானா கண்டிப்பா நடக்கும். நீங்க எந்த பேரை கூப்பிடுறீங்களோ அந்த பேர் அந்த சக்கரத்துல ஸ்டோரேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். மணின்னு ஒரு கூப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அநாகதம்ங்கிறதால தைமஸ்ங்கிற கிளாண்டை வேலை செய்ய வைக்கும். ஸோ நம்ம எப்படி பேரால கூப்பிடுறோமோ அந்த கிளாண்ட் அதிகமா வேலை செய்யும். மந்திரங்கள் முத முதல்ல கேட்டார் கேள்வி நாமாவளின்னு. எந்த எழுத்துக்கள் அதிகமா பயன்படுத்துற எழுத்துக்களா இருக்கோ அந்த சக்கரம் கண்டிப்பா வேலை செஞ்சிடும். நீங்க கூப்பிடும் போது கூட தவறான வார்த்தைகளை கூப்பிடக்கூடாது. சரியான வார்த்தைகளை சொல்லித்தான் குழந்தைகளை கூப்பிடணும், பேசணும், பழகணும்னு அர்த்தம். அதிகமாக வந்து ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லும் போது நல்ல சக்கரங்கள் தூண்டப்படுதுன்னு அர்த்தம். இதுல என்னுடைய அனுபவத்துல சுத்தமா படிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல வந்த பையனுக்கு பேர் மாத்தி அவனுக்கு பிடிச்ச மாதிரி கூப்பிட போய் அவன் ரொம்ப எந்நேரம் புக்கும் கையுமா இருக்கிறான். சரி செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி அவன் பேரை மறுபடியும் பழைய பேரை கூப்பிடும்போது புக்கை தூக்கி எறிஞ்சிட்டு போய் படிக்க மாட்டேன்னு சொல்லி இருக்கிறான். அதனால இந்த சக்கரங்கள் உங்களுடைய நாமாவளி மந்திரங்களை ஸ்டோரேஜ் பண்ணுது. நீங்க தைரியமா சொல்லிக்கிட்டு வரலாம். அடுத்து என்னென்ன திசை நடக்குதோ அந்த திசைக்கான சக்கரம் இயல்பா இயங்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ உதாரணமா ஒருத்தருக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னா அவருடைய சுவாதிஷ்டான சக்கரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவருக்கு காம உணர்வு ஆட்டோமேட்டிக்கா மேலோங்க ஆரம்பிச்சிடும். இப்போ கேது தசை வருதுன்னா ஒண்ணு வெறுமை, இன்னொன்னு ஆன்மீகம், ரெண்டுமே மூலாதாரத்துல தான் இருக்கு. ஸோ வெற்றிடத்தை நோக்கி அவர் பயணிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்படித்தான் இருக்கு. மொத்த சக்கரத்துக்கும் நம்ம என்ன உணர்வு போகுதுன்னா அது சந்திரன். சந்திரனுக்குன்னு தனியாக சக்கரம் இல்லை. ஸோ அதனால இதுதான் விஷயம், தொடர்ந்து பண்ணுவோம். அடுத்து
விக்னேஸ்வரன் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்,
காஞ்சிபுரத்துல இருந்து விக்னேஸ்வரன் பேசுகிறேன் ஐயா.
சொல்லுங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கிறீங்களே.
ஐயா வணக்கம் ஐயா. உங்களை பார்த்து ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தேங்க.
ஓ, என்னைய பார்த்து ரசிக்கிறீங்களா? இது நல்லா இருக்கே கேட்க.
ஆமா ஐயா.
இது கூட ஒரு சக்கரத்துல தான் போய் ஸ்டோரேஜ் ஆகும். சொல்லுங்க.
நல்லதுங்க ஐயா. இந்த குழந்தைகளை வந்து சுவாமிக்கு தத்து கொடுக்குறாங்களே ஐயா. ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைய ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஏதோ ஒரு பிரச்சனைகள் அந்த சந்தர்ப்பத்துல சுவாமிக்கு தத்து கொடுக்குறாங்க. அந்த தத்து கொடுக்கும் பொழுது அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தாதான் தத்து கொடுக்க முடியுமா? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
ஆமா ஆமா, என்னோட அபிப்பிராயம், நீங்க ஒரு தெய்வத்துக்கு தத்து கொடுக்குறீங்கன்னா திருப்பி கூட்டிட்டு வந்துடுறீங்க. கூட்டிட்டு வந்துடுறீங்களா இல்லையா?
அப்பவே சாமியோட பொருளாயிருச்சு.
ஆமாங்க ஐயா.
சிவனுக்கு தத்து கொடுத்து குழந்தைய வீட்டுக்கு கொடுத்தா சிவன் சொத்து ஆயிடுச்சுல. சிவன் சொத்து குலநாசன் சொல்ல ஆயிரமா இல்லையா? தெய்வத்துக்கு தத்து கொடுத்துட்டு அங்கேயே கோயிலை விட்டுட்டு வர்றதுக்கு நமக்கு அவன் மனசு கேட்கறது இல்லை, திருப்பி கூட்டிட்டு வந்துடும்.
ஆமாங்க ஐயா.
அப்ப என்ன, தெய்வத்துல அனுக்கிரகம் பண்றதுக்கு மத்த எல்லா வேலையும் செய்யலாம், தத்து கொடுக்கறது அட்வைசபிள் இல்லை. ஒண்ணு, ரூல் நம்பர் 1.
சரிங்க ஐயா.
ரூல் நம்பர் 2, தத்து கொடுத்துட்டு தெய்வத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அந்த குழந்தைய அடிக்கிறீங்கன்னு வைங்க, அது குலதெய்வத்தோட தெய்வத்தை நீங்க அடிக்கிறீங்க, தெய்வத்தோடைய பொருளை நீங்க மிதிக்கிறீங்க, தெய்வத்தோட பொருளை திட்டுறீங்க, அப்படித்தானே அர்த்தம்.
ம்.
ஆனா அப்பா பேருன்னு யார் பேரை போடுறோம்?
ஆமாங்க ஐயா.
முருகனுக்கு தத்து கொடுத்துட்டு மறுபடியும் அவர் பேரையே போட்டுக்கிறாரு. என்ன செய்யணும்? தத்து கொடுத்தவருடைய பேரை போடணும். கரெக்டா என்ன? ஒரே அவர்கிட்ட தான் உத்தரவு, கல்யாணம் பண்ணா அவர்கிட்ட தான் உத்தரவு வைக்கணும், உன் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு இருக்கணும்.
கரெக்ட்டுங்க ஐயா.
ஆனா இவரே ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கிறார்.
ம்.
பிரச்சனை வரும்போது தெய்வத்துக்கிட்ட போயிட்டு பிரச்சனை முடிஞ்சோன்னா தெய்வத்தை மறந்துடுறாங்க, தத்துங்கிற பேர்ல வெளியே வந்துடுறாங்க.
ம்.
ஸோ அது தவறு. நம்ம தத்து கொடுக்கணும்னு தோன்றதுக்கு முன்னாடி தெய்வத்துக்கு உத்தரவு கேட்கணும். உன் பேர்ல கொடுக்கட்டுமா, கொடுத்த பிறகு திருப்பி நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடும் போகட்டுமா, இதெல்லாம் உத்தரவு கேட்டு பூ கேட்டுட்டு தான் கொடுக்கணும் இல்லையா? அப்படி வேண்டான்னு சாமி சொல்லிட்டா அந்த குழந்தை திருப்பி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும்.
சரிங்க ஐயா.
யார்ட்டுமே சாமிகிட்ட உத்தரவு கேட்காம கொடுத்துறாங்க. உதாரணமா நான் பியூர் வெஜ்ஜு, எனக்கு ஒரு பிளாக் ட்ரெஸ் பிடிக்காது. நீங்க வந்து கொஞ்சம் மட்டன் சிக்கன் கொடுத்து பிளாக் ட்ரெஸ் கொடுத்தீங்கன்னா எனக்கு முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா டார்க் பிளாக்ல ஒன்று சட்டை கொடுத்துருப்பாங்க, அவங்கள முகம் சுளிக்க முடியாம வேற வழி இல்லாம நான் வாங்கிட்டு போயிருப்பேன். அது எனக்கு அது சேராது, போய் அடுத்த ஆள்கிட்ட கொடுத்துருவேன். அதை நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க? குருநாதர் கொடுத்துட்டேன்னு நினைப்பீங்க. ஸோ தெய்வத்துடைய அனுமதி இல்லாம தெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது கூட பாவம் தான். தெய்வத்துடைய உத்தரவு கட்டாயம் தேவை. போய் கோயில்ல பூ கேளுங்க, உனக்கு என் பிள்ளை தத்து கொடுக்கலாமா, அதுக்கு நான் தகுதி உடையவனான்னு கேளுங்க. குடுன்னு சொன்னப்பட்டு உனக்கு கொடுத்தா திருப்பி நான் வீட்டுக்கு கூட்டி போய் என் பையனைத்தான் வளர்ப்பேன், அது சரியான்னு கேளுங்க. இல்ல தெய்வத்துக்கு தத்து கொடுத்து திருப்பி அதுகிட்ட இருந்து வாங்கிட்டு வாங்க. அப்படி பண்ணலாம் இல்லையா?
சரிங்க ஐயா.
இவரா கூட்டிட்டு போறாரு, ஐயர் கையில கொடுக்குறாரு, அங்கேயே விட்டுட்டு வெளியில வந்துடுறாரு. அப்புறம் மறுபடியும் போட்டு பிள்ளைய போட்டு நொங்கு நொங்கு நொங்குறாரு, இவரே பொண்ணு பாக்குறாரு. இது ரெண்டும் கட்டான வேலையா இருக்கு. அப்ப தெய்வ
ஐயா வளர்ந்த பிறகு தத்து கொடுக்கலாமா ஐயா? அது தவறுங்களா ஐயா?
ஏங்க ஒரு சின்ன கண்டுக்குட்டி கொடுத்தா அது தெரியும் அப்பா எருமை மாடு கண்டு கொடுக்க போய் கொடுத்தா என்ன அர்த்தம் ஆகும்?
ம்.
நான் தத்து கொடுக்குற மேட்ரே வந்து தவறு இருக்குன்னு சொல்ல வரேன், அது முறையா கொடுக்கறது இல்லைன்னு சொல்ல வரேன்.
சரிங்க, சரிங்க.
அப்படிங்கிற எந்த வயசுல கொடுத்தா என்ன? இப்ப என்னை கொண்டு யாருக்கா தத்து கொடுத்தா நல்லாவா இருக்கும்?
நல்லா இருக்காதுங்க ஐயா.
அதனால அதுக்கு ஒரு அளவு இருக்கு, தத்து கொடுக்கறதுக்கு ஒரு அளவு இருக்கு.
சரிங்க ஐயா. சரி. அளவு இருக்கு. சரிங்க ஐயா. மிக்க நன்றி ஐயா.
தத்து கொடுக்கும்போது மடியில வச்சு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப குழந்தையா இருந்தா பரவாயில்ல, 150 கிலோ கொண்டு மடி கொடுத்து அந்த ஆள் போய் சேர்ந்துட்டு என்ன பண்றது? அடுத்து
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இப்போ நம்ம சாமி கும்பிடும்போது நமக்குன்னு ஒரு தெய்வத்தை கும்பிடுறப்போ ரொம்ப மனசு உருகி நம்ம கும்பிடுறோம். அந்த கோயிலுக்கு போகும்போது ரொம்ப ஃபீல் ஆகுது, இல்ல கண்ணீர் வருது, ஒரு எமோஷனலா பாண்டிங் இருக்கு.
சரி.
இப்ப பரிகாரம் பண்ணும்போதெல்லாம் வந்து இந்த திசைக்கு இந்த கோயில் அப்படி நிறைய கோயில் சொல்லும்போது அந்த கோயிலுக்கு போனா மனசுல அந்த அளவுக்கு ஃபீலிங் இல்லாம இருக்கும்போது அந்த பலன் கிடைக்குமா கிடைக்காதுங்களா ஐயா?
ஆமா. அந்த பலன் கண்டிப்பா கிடைக்கும். அந்த பலன் கிடைச்ச பிறகு ஏன்டா கிடைச்சிச்சுன்னு தோணும். உதாரணமா கல்யாணம் ஆகலைன்னு ஒரு திருநாகேஸ்வரம் போறாரு, நல்லா இந்த சாமி கும்பிட்டு வந்துருவாரு, கல்யாணம் ஆயிரும், ஏன்டா இவனை கட்டணும்னு தோணும். எந்த ஒரு பரிகார பூஜையா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு வழிபாடா இருக்கட்டும், இல்ல ஒரு பிரார்த்தனையா இருக்கட்டும், ரசிச்சு கும்பிடும் போது கிடைக்கிற சுகமே வேற. உங்களுக்கு பிடிக்காத பரிகாரத்தை செஞ்சாலும் பிடிக்காத செயல்படுவதால் பாதிக்கப்படுவீர்கள். நீங்க அதே பரிகாரத்தை
அது ஓகேயா. ஆனா நமக்கு ஒரு சில கடவுள்கிட்ட தானே ஃபீல் ஆகுது நமக்கு.
நடக்கும். ஆமா ஆமா, நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு திருமணத்துக்கான தோஷம் இருக்கு, திருமணத்துக்காக ஒரு கோயில் போய் கும்பிடுறீங்க, எங்க மனசு ஒட்டலன்னு திருமணம் நடத்தி கொடுத்துரும். எப்படி ஒரு விவோ போன்னு 100 ரூபாய் வாங்கிட்டு கையெழுத்து போடுறாரு, அது மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு. அதுல ரசனை இருக்காது. நீங்க அந்த தெய்வத்தை போய் பரிகாரத்துக்காக கும்பிடணும் இல்லாம அது கூட ஈடுபாடு ஏற்படுத்தினதுக்கு பின்னால அந்த கோயிலுக்கு போங்க. அதுக்குள்ள ஒரு பாண்டிங் ஏற்படுத்திட்டு போனீங்கன்னா அந்த வரப்போற அந்த திருமண வாழ்க்கையோ குழந்தையோ அதை ரசிக்கிற மாதிரி கொடுத்துரும். முதல்ல இப்ப என்கிட்ட ஜோசியம் படிக்க வரும்போது என்னை பத்தி அவர் புரிஞ்சிருந்தானே என்கிட்ட வந்து உட்கார்ந்துன்னு ரசிச்சு படிப்பார்.
சரிங்கய்யா.
போறோம், கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு தான் அந்த ரசனையே இருக்காது. முதல்ல உங்களுக்கும் தெய்வத்துக்குள்ள ஒரு பாண்டிங்கை பக்காவா ஏற்படுத்திக்கிங்க. ஏற்படுத்திட்டு போய் அந்த பரிகாரம் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
சரி
அதை செய்யும் போதே ரசிச்சு செய்வீங்க.
சரிங்கய்யா. ஐயா பர்சனலா ஒரு டவுட்டுங்கய்யா. எங்க அப்பாவுக்கு வந்து கனவுல யானை துரத்துற மாதிரி கனவு வந்திருக்குங்கய்யா.
எல்லாத்துக்கும் குறைஞ்சபட்சம் இந்த கனவை ஒரு நாளைக்கு ஒருத்தராவது என்கிட்ட சொல்றாங்க யானை துரத்துதுன்னு.
அடிக்கடி வரும்னு சொல்லுவாங்க.
கனவுல துரத்துற மாதிரி ரெண்டே ரெண்டு தான் வரும். ஒண்ணு பாம்பு வரும், ஒண்ணு யானை வரும். ரெண்டுமே பாசிட்டிவான விஷயம்தான்,
சரிங்கய்யா.
நெகட்டிவ் இல்லை.
சரிங்க.
வேற யாருக்கும் அது வராது. பாம்பு வந்ததுன்னா நீ பாதுகாப்பா இருக்கிற, இன்னும் கொஞ்சம் கூடுதலா நல்லா இருந்தா இன்னும் நல்லா இருப்ப அப்படின்னு எச்சரிக்கை பண்றதில்ல, ஆதரவு சொல்லிட்டு போகுது. யானை வந்ததுன்னா நான் உன் கூட இருக்கிறேன் பயப்படாதேன்னு சொல்லுது. ரெண்டுமே ஒரு சேஃபான விஷயம்தான்.
சரிங்கய்யா. நன்றிங்க ஐயா.
யாருக்குமே கழுகு இது வரைக்கும் யாருக்குமே கழுகோ காக்கையோ கனவுல வந்ததே இல்லை. ஏன் சொல்லுங்க? அதை கண்டு அருவருப்பு இருக்கும், சந்தோஷம் யானை கண்டு இருக்கும், பாம்பு கண்டு பயம் இருக்கும். இந்த ரெண்டும் கனவுல வருது.
ஓகேங்க. சரிங்க, நன்றிங்க ஐயா.
நல்லது, நல்லதுமா.